ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையில் ஒரு கோழி நம்ம பண்ணையில் முட்டையிடாமல் பக்கத்து வீட்டுங்களில் போய் முட்டையிட்டு இருந்தாங்க. அது எப்படி நம்ம பண்ணையில் வந்து முட்டையிட வச்சோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி முயல் கூண்டில் கொஞ்சம் காலியாக இருந்துச்சு. அதில் ஒரு கோணி சாக்கை விரிச்சிட்டு ஒரு முட்டையை எடுத்து உள்ளே வச்சுட்டு அந்த கோழியை பிடிச்சி உள்ளே அடைச்சி வச்சுட்டோம். ஒரு 2 நாளைக்கு அடைச்சிருக்கவும் அந்த கோழி வந்துட்டு இதுதான் நம்மளோட முட்டைன்னு பார்த்து நினச்சி இதிலே முட்டையிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தீங்கன்னா, அடைச்சி போட்டிருப்போம். பட் ஆனால் முட்டையிட மாட்டாங்க. திறந்து விட்டு அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு போய் முட்டையிட்டு வந்துடுவாங்க. அதனால தான் நாங்கள் இப்படி பண்ணி வச்சுருக்கோம். முட்டை இங்கே உள்ளே வச்சுருக்கோம். அதோட முட்டை நினச்சி முட்டையிடுறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கோழி தான். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் அடைச்சி வச்சுருக்கறனால இப்போ நாங்களே இல்லை அப்படின்னாலும் இந்த கூண்டு திறந்துருந்தா இந்த கூண்டுலேயே வந்து முட்டையிட்டு போயிடுவாங்க. மக்களே, கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் பிஸி. ஸோ அதனால் போட முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. யாரோட பண்ணையிலனா இந்த மாதிரி கோழி முட்டையிடாமல் பக்கத்து வீட்டில் போய் முட்டையிடுதுன்னா இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க.